வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மேஷ ராசியினருக்கு எப்படி? ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. பரந்து விரிந்த பொது அறிவு உள்ளவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்குள்ளே அமர்ந்து பலவித பிரச்சனைகளாலும் கசக்கி பிழிந்தெடுத்த குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இரண்டாம் வீட்டில் நுழைகிறார். இனி சோர்வு களைப்பு நீங்கும். நோயிலிருந்து விடுபடுவீர்கள். அழகு ஆரோக்கியம் கூடும். கடன் பிரச்சனையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீள்வீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஈகோ பிரச்சனையால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவர் தன் தவறை உணருவார். உங்களுக்குள் கலக்கத்தை உண்டாக்கியவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கும் வேலை கிடைக்கும். வீடு மனை அமையும். வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். வேலையில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வழக்குகள் சாதகமாகும். எதிர்பாராத வகையில் முக்கிய பிரமுகர்களுடன் சந்திப்பு நிகழும். மாமனார் மாமியாரின் எதிர்ப்பு நீங்கும். மச்சினருக்கு திருமணம் முடியும். குரு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் அயல்நாடு செல்வீர்கள். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். குரு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களின் பாராமுகம் நீங்கும். சமூக அந்தஸ்து கூடும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனையை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. உங்களின் ஸ்டேட்டஸ் ஒரு படி உயரும். வழக்கால் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக நீங்கும். பழியிலிருந்து விடுபடுவீர்கள். சொத்து சேர்க்கை உண்டு. சொந்த ஊர் பொது காரியங்களை எல்லாம் முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் உண்டு. பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி காட்டுவீர்கள்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். பூர்வீக சொத்திலிருந்து வில்லங்கம் நீங்கும். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளை அவர்கள் ஆசைப்பட்ட கல்வி நிறுவனத்தில் சேர்ப்பீர்கள். அதிக வட்டி கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். நட்பு வட்டாரம் விரியும். காற்றோட்டம், தண்ணீர் வசதியுள்ள வீட்டுக்கு குடிபுகுவீர்கள். தாயாருக்கு இருந்த மூட்டு வலி, நெஞ்சு வலி எல்லாம் குறையும். அவருடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். கலை இசையில் நாட்டம் பிறக்கும். வீடு கட்ட தாமதமான பிளான் அப்ரூவலாகி வரும். புது வாகனம் வாங்குவீர்கள். கோழி தூக்கம் போய் இனி நிம்மதியான தூக்கம் வரும். உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். சகோதரிக்கு திருமணம் முடியும். வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிதாக வீட்டு மனை வாங்குவீர்கள். ஆனால் கொஞ்சம் அலைச்சலும் செலவும் இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் தழைக்கும். பற்று வரவு உயரும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் நெருக்கடி தந்த அதிகாரி மாறுவார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இனி தடையில்லாமல் வந்து சேரும். இந்த குரு மாற்றம் பதுங்கி கிடந்த உங்களை பிரபலப்படுத்துவதாகவும் வசதி வாய்ப்புகளை தருவதாகவும் அமையும். மேஷ ராசி நேயர்களுக்குண்டான பரிகாரம்: அறந்தாங்கியில் இருந்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருபுவன வாசலில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு படிக்க உதவி செய்யுங்கள். சுபிட்சம் உண்டாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.